Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான டேஸ்டான சுண்டல் குழம்பு தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்குள்ளலாம் தொட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். அதில் 2 போல் ஏலக்காய், 2 துண்டு பட்டை, 4 போல் லவங்கப்பூ சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூடவே ஒரு 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 4 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூடவே 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி ரொம்ப நேரம் வதங்க தேவையில்ல, மீடியமாக வதங்கினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போது இதை மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போது குக்கர் வச்சுருக்கலாம் அடுப்பில். அதில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 துண்டு பட்டை, 2 பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம் அந்த விழுது சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும் லோ ஃப்ளேமில். இப்போது ஒரு 250 கிராம் அளவுக்கு மூக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு 6 மணி நேரம் போல் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து திக்காக இருந்தால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மூடி போட்டு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், 2 விசில் நல்லா விட்டு வேக வச்சு விட்டுட்டேன். சுண்டல் நல்லா வெந்துருந்துச்சு. தேவையான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், சுண்டல் வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா வெந்து வந்திருக்குன்னு. இதே ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் சூப்பராக ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.